Hi friends, நம்ம இன்றைக்கி சூப்பரான சுவையான தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கிறேன். அது நல்லா உருகுனதுக்கப்புறம் நம்ம பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி இது எல்லாத்தையும் சேர்த்துற வேண்டியதுதான். சேர்த்துட்டு அது நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகாய், ஏன்னா இதில் உள்ள காரமே இந்த பச்சை மிளகாய் தான், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மிளகாவும் தான். அதனால் நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூணு பெரிய சைஸ் வெங்காயம், அதை நல்லா பொடியாக கட் பண்ணாமல் கொஞ்சம் மொத்த மொத்தமான நீள நீளமான பீஸாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். உள்ளே நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். ரொம்ப சுருளை வதங்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகி கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிக்கும் போது வதங்கினா போதும். அப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை இலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழமான தக்காளி, அதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்டாகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துற வேண்டியதுதான். நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு அது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு இன்னும் வாசனை சேர்க்குறதுக்காக நிறையா கை நிறையா புதினா இலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இலை நல்லா சுருங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு, அதாவது ஒன்றரை காப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அது ஊறினதுக்கப்புறம் நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த குக்கரில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ அரிசி நல்லா குழையாமல் இருக்கும். நல்லா லேசாக சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் தேங்காய் பால் சேர்க்கணும். அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அதில் நம்ம தேங்காய் பாலாகவே சேர்த்துலாம். நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து ஒரு மூணு பால் அளவுக்கு புழிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா ஒரு கப்பு நல்லா திக்கான தேங்காய் பால் கலந்துட்டு மீதிக்கு வந்து நம்ம தண்ணி கூட ஊற்றிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ நான் மொத்தத்துக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை நல்லா மூடி போட்டு நல்லா கேஸ் வந்ததுக்கப்புறம் வெயிட் போடுங்க.
வெயிட் போட்டு சிம்மில் வச்சு, ஃபுல் சிம்மில் வச்சுடுங்க. வச்சு எட்டு நிமிஷம் வச்சுக்கோங்க. அப்போ நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வெந்திருக்கும். அடியில் ஒட்டாமலும் இருக்கும், குழையாமலும் இருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக ஃப்ளேவர்ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தாலே. அதை நல்லா அப்படியே கலந்து விட்டுற வேண்டியதான். லேசாக லேசாக அப்படியே அடியிலேருந்து பெரட்டி இப்படி உதுத்து விடணும், இல்லாட்டினா குழஞ்சிடும். அது நல்லா உதுத்து விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இது கூட நல்லா கிரேவி அது மாதிரி ஏதாவது தொட்டு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். கடைசியாக கொஞ்சம் வறுத்து வச்ச முந்திரியும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கிறேன். முந்திரிலாம் ஆப்ஷனல் தான், நம்ம சேர்க்கலாம், சேர்க்காம கூட இருக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு பரிமாறிட வேண்டியதான். நல்லா சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.